வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வேலை இழப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கையில் எவ்வளோ பணம் வச்சுருந்தா போதும், லைஃப்பை நடத்துறதுக்கு எவ்வளோ பணம் தேவை, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் ஜென்சி கிட்ஸ் அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்குது, அவங்க ஃபினான்ஸில் செய்யக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்னென்ன, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக நைன்டிஸ் கிட்ஸ் பொறுப்பானவங்களாக இருக்கும் சார்.
நீங்கள்
நைன்டிஸ் கிட்ஸை சொல்கிறேன், பொறுப்பானவங்களாக இருக்கும் sir.
ம் ம்
Eighties kids okay, yes fine, அவங்க பொறுப்பானவங்க.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி.
அடுத்தது நைன்டிஸ் கிட்ஸ் கொஞ்சம் பொறுப்பானவங்க.
ம்
டூ கே கிட்ஸுக்கு பொறுப்பே இல்லை சார்.
சரி. எப்போதுமே அடுத்த ஜெனரேஷனை எசைக்கிறதுல உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். நீங்கள் eighty nine born, almost nineties kids. நீங்கள் பொறுப்பு உள்ளவங்க, அடுத்தவன் பொறுப்பு இல்லை. ம் ம்
அதான் டூ கே கிட்ஸுக்கு சுத்தமாக பொறுப்பே இல்லை சார். அது நான் என்னோட கருத்தில் பொதுவாக சொல்கிறாங்க, எனக்கும் தெரியாது சார்.
ம் எனக்கு தெரியாது.
சொன்னாங்க, நான் என் ஆசையை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு தடவை நானும் சொல்லிக்கிட்டேன்.
ம்
நோ அஃபென்ஸ், விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஓகே சார். ஸோ ஜென்ரலாக இப்போ டூ கே கிட்ஸ் செய்யக்கூடிய தவறுகள், ஃபினான்ஸில் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்க ரெடியாக இருக்காங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னங்கிற ஒரு ஐடியாவே இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எனக்கு கிடையாது உண்மையிலேயே. ஆனால் இப்போ ஒரு ஐடியா இருக்குது பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அது இதுன்னு ஏதோ பேசிக்கான ஒரு ஐடியா இருக்குது.
இருக்கா இருக்கா?
ஏதோ பேசிக்கான ஒரு ஐடியா இருக்குல்ல சார்.
இல்லை. இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
முதல்ல இருந்ததுக்கு இப்போ பெட்டர் இல்லை சார். ஆ
ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் நான்.
ம்
அது வந்து மார்சிலஸ் இன்வெஸ்டர்ஸ்னு அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலுக்கும் எனக்கும் ஒத்தே போகாது.
ம்
அவர் ஒரு சர்வே எடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, வருஷத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடி சம்பாதிக்கிறவங்கள்ட்டையே பணம் இல்லை அப்படிங்கிறத அவர் காட்டுறாரு.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீட்டில் இஎம்ஐ கட்டிகிட்ருப்பான், அதுக்குள்ளேயே ரெண்டாவது வீடு இஎம்ஐ வாங்கியிருப்பான், ரெண்டு இஎம்ஐ போயிடும்.
ம் ம் ம்
அப்புறம் லைஃப் ஸ்டைலு, பசங்களை வந்து ஐபி ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்துட்டா அவன்கிட்ட கையில் பணம் இருக்காது அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ம்
சர்வே எடுத்து நீங்கள் தேடினீங்கன்னா வந்துடும் அந்த சர்வே போட்டு.
ஓகே.
அதனால் ஃபஸ்ட்டே வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ் பொறுப்பாக இருக்காங்கங்கிறத நான் நிராகரிக்கிறேன். அவன் வந்து மியூச்சுவல் ஃபண்டு வச்சுருக்கிறதுனால அவன் வந்து பணக்காரன்னு நினச்சிடாதீங்க.
இல்லை ஃபினான்ஷியலாக தெரிஞ்சிருக்குன்னு நினச்சிடாதீங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு ஆமாம், ஏன்னா ஒரு சைடில் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருப்பான், இன்னொரு சைடில் ஹோம் லோன் கார் லோன் ஓடின்னு இருக்கும்.
ம்
இந்த ஹோம் லோனு ஒரு ஏழுலேருந்து பத்து பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் டுவெண்ட்டிலேருந்து சிக்ஸ்டி செவன்ட்டி ஏறிடும்னு நான் கணக்கு போட்டு காமிச்சிருக்கேன்.
ம் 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 ம்
ஃபார் எவர் நீ கட்டின்னு இருப்பேன்னு
நீங்கள் போட்டு காமிச்ச கணக்கில் ஒருத்தர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒருத்தர் கடன் வாங்குறாரு, இருபது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு கடன் வாங்கியிருக்காரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு டக்குன்னு ஏறணுன்னே அவர் எண்பது வயசு தாண்டி கடன் கட்டணுங்கிறது அந்த ஸ்கெட்யூலில் வந்தது.
வந்துதா?
அவர் எழுபது வயசுலேயே இறந்துட்டாருன்னா எண்பது வயசு வரைக்கும் எங்கே போய் கடன் கட்டுவார்?
ஸோ அது மாதிரி கடன் இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டியில் இல்லை, ரெண்டு ப்ராப்பர்ட்டியில்.
ம் ம்
அதே சமயத்தில் இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் சேர்த்துட்ருப்பார்.
ம் மிஸ்மேட்ச்.
ஸோ ஆமாம், ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லோரும் என்ன புரிஞ்சுக்கணுன்னா உன்னோட நெட்வொர்த் என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம்
Net worth is nothing but your total assets minus total liabilities.
Okay, என்கிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸ், என்கிட்ட இருக்கிற தங்கம், என்கிட்ட இருக்கிற வீடு, என்கிட்ட இருக்கிற காரு.
நீ தங்குற வீடை சேர்த்துக்கூடாது.
சார்
நீ தங்குற வீட்டை அதில் சேர்த்துக்காம the house you are living is not considered.
ஓ ஏன் சார்?
ஏன்னா நீ இருக்க இல்லை, இல்லாட்டா வாடகைக்கு போட்டுக்கோ. அதுக்கு
ஆ ஓகே
நார்மல் ரூல் சொல்கிறேன் உனக்கு.
ஓகே, என்கிட்ட இருக்கிற காரு, என்கிட்ட இருக்கிற பைக்கு, வேற என்னென்ன சார்?
எதை வேணால் சேர்த்துக்கோ,
எல்லாம் ஓகே, எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். என்னோட டோட்டல் சொத்து ம கடன் எவ்வளோ வாங்கியிருக்கனோ அதை மைனஸ் பண்ணிடுறேன்.
ஒரு வேல்யூ போ. ஆமாம்,
மைனஸ் பண்ணிட்டா எவ்வளோ வருதோ அதுதான் என்னுடைய சொத்து, ஆக்சுவல் சொத்து.
அதுதான் உன்னோட நெட்வொர்த்து. ஆமாம்,
நம்ம அப்படி தான் சொத்து கணக்கு போடுறோமா? டக் டக் டக்குன்னு பேப்பர் எடுத்து ஒரு தடவை கணக்கு போட்டு பாருங்க, எவ்வளோ பேருக்கு மைனஸில் போகுதுன்னு தெரியும்.
போடுறது. ஆமாம், முக்கால்வாசி பேருக்கு மைனஸில் போகும். ஹவுசிங் லோனை மைனஸ் பண்ணிட்டு,
ஹவுசிங் லோனை மைனஸ் பண்ணாலே முடிஞ்சிருச்சு சார்.
அதான் ஹவுசிங் லோனை மைனஸ் பண்ணி இன்னித்து இருக்கிற கரெக்ட் வேல்யூ ஆஃப் ப்ராப்பர்ட்டிலேருந்து ஹவுசிங் லோன் அவுட்ஸ்டாண்டிங்கை மைனஸ் பண்ணாத, இன்ட்ர ஆ இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கொடுக்குறேன்னு தானே சொல்லியிருக்கிற.
ம் ம் டோட்டலாக ம்
So number of E M I into number of years minus current value of property போட்டு பாருங்கள், actual value of property.
Actual value of property நமக்கு நாமினல் தான் சார், அது தெரியாது எப்படியும். நான் எவ்வளோ கொடுக்கணும். ஓகே ஃபைன், புரியுது சார். இன்றைக்கி நான் அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் நான் மன நிம்மதிக்கு வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் பார்க்க சார் இன்றைக்கி சார் இன்றைக்கி என்ன நான் இன்றைக்கி என்ன பார்க்க ஒருத்தர் வந்தார், எனக்கு ரொம்ப நெருங்கியவர்.
ம் ம்
நான் அவரை கோச் பண்ணி அவர் வந்து இப்போது ஹவுசிங் லோன்லாம் முடித்து கையில் அறுபது லட்ச ரூபா வச்சுன்னு இருக்கார்.
ம்
நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது.
ம்
இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கினார் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு.
ஓகே.
அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணார் இன்டீரியர்ஸ்.
ம்
நாற்பது லட்ச ரூபா கடன் வாங்கினார், பத்து லட்ச ரூபா கையிலேருந்து போட்டார்.
ம்
நான் ப்ரெஷர் போட்டு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி லோனை முடிச்சிட்டார்.
ம்
ஸோ இன்க்ளூடிங் இஎம்ஐ அவர் வந்து நாற்பது ப்ளஸ் பத்து ப்ளஸ் ஏழு வட்டி ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா.
ம் ம்
இன்றைக்கி அந்த வீடு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கிடச்சா போதும்னு விற்க ட்ரை பண்ணின்னு இருக்கார். இன்னும் விற்கலை, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
அதே காம்ப்ளெக்ஸில் இன்னும் நானூறு வீடு விற்காம பத்து இவர் வாங்கி பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ம்
பத்து வருஷமாக பில்டர் நானூறு ஃப்ளாட் விற்காம வச்சுருக்கான்.
சத்தியமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சார் வீடு வாங்கணும்னு ஒரு தாட் வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன்.
எங்கே இருக்குன்னா குரோம்பேட்டில் இருக்குது.
ம்
உன்னை கான்டாக்ட் பண்ண சொல்ல நீ வீட்டை போய் காமிச்சிட்டு வந்துடு. நான் அதை போய் சொல்கிறேங்கிறதுக்கு முன்னாடி வீடு குரோம்பேட்டில் இருக்குது. நீ
உங்கள் வீடியோ பார்த்தா ஒரு பையன் வீடு வாங்க மாட்டான் சார்.
இல்லை, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா ரியல் வேல்யூ போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன்.
ம் ரியல் வேல்யூ. ஓகே, ஸோ அந்த ரியல் வேல்யூ நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கிட்டு, ஓகே நீங்கள் சொல்கிற கணக்கு வட்டி கிட்டி எல்லாம் சேர்த்து ஒரு அறுபது லட்ச ரூபா, இன்றைக்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படிங்கிறது real time scenario.
அந்த real value. So housing loan minus இன்றைக்கி ப்ராப்பர்ட்டிக்கு என்ன விலைக்கு விற்குதோ, நீ we try பண்ணி விற்காம போகிறது is not real value.
ம்
இன்றைக்கி நீ என்ன வேல்யூ கொடுத்தா ஒருத்தன் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறானோ அவர்கிட்ட இன்றைக்கி என்ன கேட்டார், முப்பது லட்ச ரூபான்னு சொல்லி போயிடும்னு.
ம். ம்
மேபி தேர்ட்டி ஃபைவ்க்கு போகும், அதுக்கு மேலே போகாது. அப்போ
சார் நீங்கள் சொல்கிறது ரொம்ப வலிக்குது சார். கைஸ், சார் சொல்கிற மாதிரி போட்டால் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு மைனஸில் தான் இருக்கும்.
அதுதான் ரியாலிட்டி. அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஹவுசிங் லோன் திரும்பி மேலே ஏறும்,
ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிச்சுன்னா முடிஞ்சிச்சு சார்.
அவ்வளோதான் ஏறும். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினதுக்கு பாதி பேருக்கு ரேட்டு குறைச்சிருக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு பணம் தனியாக பணம் கட்டு.
ம் ஸோ இதுதான் வேல்யூ.
Okay fine. So என்னுடைய என்னுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத இந்த மாதிரி கால்குலேட் பண்ணணும்.
ஆமாம்,
நீங்கள் சொன்னது நான் ஜென்சிக்கு கேட்க வந்தேன், நீங்கள் இன்னும் வந்து நைன்டிஸ் கிட்ஸையே வச்சு அடி அடின்னு அடிக்கிறீங்க.
அடிக்கல, உண்மையை சொல்கிறேன்.
வலிக்குது சார்.
இதுதானே ரியாலிட்டி.
எத்தனை பேர் வீடு வாங்குறதுக்கு, இப்போ வீடு வாங்குறத பற்றி நீங்கள் ஏதோ வீடியோ சொல்லியிருக்கீங்க, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்து நான் வீடு வாங்குறதையே ரீதிங்க் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்திருக்குன்னு மைண்ட்.
இப்போ நான் வந்து ட்ரூத்தை சொன்னால் உனக்கு வலிக்கிறதுனா என்ன பண்ண முடியும்? ம்
Okay sir. So assets எவ்வளோ இருக்குது, லைபிலிட்டிஸ் அதிலிருந்து கழிச்சிட்டேன்னா மொத்தம் என்னுடைய சொத்து.
ம் ம்
டன். இன்னைக்கு டூ கே கிட்ஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத பேச வந்தோம். பட் நைன்டிஸ் கிட்ஸ் பண்ணுற தப்பே நீங்கள் ஒன்று ரெண்டு சொன்னீங்கன்னா it will be very helpful. நாங்களே வீடு வாங்குறதெல்லாம் அசட்டுன்னு நினச்சிட்டு பண்ணிட்டோம். ஆனால் நாங்களே பெருசாக இப்போ மாட்டிட்டு நிற்கிறோம்.
ஆமாம், அதான் பெரிய தப்பு.
ஆனால் அதை தாண்டி பர்சனல் லோன் வாங்குகிறோம், கார் லோன் வாங்குகிறோம்.
Because you think that எதாக இருந்தாலும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கிராட்டிஃபை பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், என் ஆஃபீஸில் நான் ஆவரேஜ் சம்பளம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூவா தான் நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் இரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்.
கரெக்டாக நீ தான் கொடுக்குற.
ஆ
எவ்வளோ புல்லட் இருக்குது, எவ்வளோ கேடிஎம் பைக் இருக்குதுன்னு எண்ணிப்பார் கீழே போய்.
ஓகே சார், ஒரே வார்த்தையில் அமுத்திட்டீங்க சார்.
ஏன் போய் கீழே ஃபோட்டோ எடுத்து.
பதிலே இல்லை சார், நான் தான் ஒத்துக்கிறேனே.
ஆ நீ வாங்கலைல்ல, ஏன் வாங்கலை?
எங்கே நான் வாங்கலை, நான் வாங்குற சம்பளத்துக்கு அது ஒர்த் இல்லை சார்.
என்ன கார் ஓட்டுறார்ல, அவர் புல்லட்டும் ஸ்விஃப்ட்டும் வச்சுருக்கார்.
ம் ம் ஸோ அந்த கிராட்டிஃபிகேஷன் தள்ளி போட முடிய மாட்டேங்குது.
ம் ஆமாம்,
என்ன பண்ணலான்னு சார்?
ஏன்னா நீங்கள் வந்து எவனா லோன் கொடுத்தா எதை வேணால் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க.
அப்படி தானே சார் எங்ககிட்ட புஷ் பண்ணுறாங்க.
புஷ் பண்ணால் நீ எங்கே போச்சுப்பா புத்தி? இந்த வேலை நிரந்தரம், எனக்கு வருமானம் நிரந்தரம்,
இப்போ நானே பாருங்களேன், பாண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற தாட்டில் பர்சனல் லோன் எடுத்து பண்ணலாமான்ற லெவலுக்குலாம் யோசிச்சிட்டேன்.
அதெல்லாம் பைத்தியம்.
அது அது நீங்கள் அது நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாவது இருக்குல்ல சார்.
அதே எதுக்கு உனக்கு தேவையில்லாததை எதுக்கு கடன் போட்டு வாங்குற? மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பல்சரி, தங்கம் கம்பல்சரி.
ம் ம்
உன்னால் முடியலன்னா நடந்து போயேன். எதுக்கு மெட்ராஸில் எங்கேருந்து எங்கேருந்து வேணால் நீ க பைஸில் கூட போயிடலாம்.
சார், நீங்கள் இன்னுமே வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் இல்லைன்னா க கல்யாணம் பண்ணாத.
இப்போது நான் தான் சொல்கிறேன், ஐம்பதாயிரரூவா இல்லைன்னா நீ கல்யாணம் பண்ண முடியாது.
சார் இப்படியே வருஷம் வருஷம் நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் ஏற்றிட்டே போனால் என்ன சார் பண்ணுறது?
நானாக ஏற்றுறேன்ப்பா, நான் ஏற்றலையே. நான் பேசினபோது டாலர் அறுபத்தஞ்சு ரூபா இருந்தது, எண்பத்தி ஆறு ரூபா ஆயிடுச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
அப்படி பார்த்தா நீங்கள் கம்மியாக தான் சொல்லியிருக்கீங்க போல் இருக்கு
அதான் நான் சொல்கிறேன். எப்படி முடியும்? Husband wife two kids at fifty thousand மெட்ராஸில் இருக்க முடியுமா இன்றைக்கி? Without ration, without government school இருக்க முடியும்னு நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
சார். ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குறவங்க பசங்களை வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லேயே படிக்க வைக்கிறாங்க சார்.
எப்படி சார் கடன் இல்லாட்டா ரேஷன் வாங்குவாங்க.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு கிட் அப்படின்னா ஐம்பதா ரெண்டு கிட், ஓகே கஷ்டம்தான் சார்.
ம் ரெண்டு
அப்போ ஐம்பதாயிரம் ஆமாம்
டேய் உனக்கு இருக்க இல்லை, நீ வாடகை இருபத்தஞ்சாயிரரூவா கொடுக்குற,
ஆ வந்துடும். பதினஞ்சாயிரரூவா வரும் சார் அந்த வீட்டிலேருந்து வாடகை.
பதினஞ்சாயிரரூவா வாடகை கொடுக்குற, மெயின்டெனன்ஸ் எவ்வளோ தர?
ஆ அது எவ்வளோ வருதோ அதை பிரிச்சுப்போம். அது மாதம் மாதம் மாறும். ஒரு ஆயிரரூவா வச்சுக்கலாம்.
பதினாறாயிரரூவா.
நான் வீடு பார்க்கும்போதே அப்படி தான் பார்த்தேன். இந்த பெரிய நானூறு வீடெல்லாம் வச்சுட்டு ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் மெயின்டெனன்ஸ் கொடுக்குறதுலாம் எனக்கு செட் ஆகாது.
சரி, வாட்ச்மேன் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குது சார், எல்லாம் சேர்த்து தான் எனக்கு வரும்.
சரி
சேர்த்து தான் ஆயிரரூவா வரும்.
சரி, பதினாறாயிரரூவா இதுலேயே ஆகுது.
ம் ம் கரெக்டு தான் சார்.
நீ கணக்கு போட்டு பாரு, ஐம்பதாயிரம் ரூபாயில முடியாது.
இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணும்.
ஆமாம், ஒரு குழந்தைக்கு ஆறுலேருந்து ஏழாயிரரூவா மாதம் ஸ்கூல் ஃபீஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, கார்த்தால வேன்,
ஸ்கூல் ஃபீஸ் வந்துடும். ஆமாம் சார், க்ரட்சில் விட்டாலே பதினஞ்சாயிரரூவா கேட்குறான் மாதம்.
ரெண்டு குழந்தைங்கள வச்சு பன்னெண்டாயிரரூவா செலவாகும். பன்னெண்டு பதினாறு பதினெட்டுன்னு வச்சுப்போம்.
ம் ம்
ரைட்டா? Eighteen plus twelve thirty thousand அங்கேயே போயிடுச்சு.
Okay sir, fine.
இது முப்பதாச்சா?
ஸோ ஆமாம்
எலக்ட்ரிசிட்டி ஆயிரரூவா தான் ஆகுதா?
ம் வந்துடும் வந்துடும்
அப்புறம் இன்டர்நெட்டு இது நொட்டு டோஸ்க்கு ரெண்டாயிரரூவா போச்சா?
ஆயிரரூவா அது வந்துடும். ம்
வாட்டர் எவ்வளோ
தண்ணிக்கு வந்து எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூவா செலவாயிடும் சார்.
ஆயிடுமா?
ஆயிடும்.
நான் தான் கேட்குறேன், ரெண்டாயிரரூவா. ஸோ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு ப்ளஸ் பதினெட்டு எவ்வளோ?
நாலு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி ரெண்டாச்சு சார்.
இருபத்தி ரெண்டாச்சா? ரெண்டு பசங்களுக்கு போட்டேன்னா முப்பத்தி நாலு ஆச்சா?
ம்
முப்பத்தி நாலு ஆச்சா? நீ ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ?
வீட்டு வாடகை
அதான் வீட்டு வாடகை சேர்த்துட்டேன்.
மூவாயிரரூவா மாதம் பெட்ரோலுக்கு மினிமம் மூவாயிரரூவா.
மினிமம் மூவாயிரரூவா, அது கம்மியாக முடியாது.
ஆஹா அப்புறம் வண்டிக்கு மெயின்டெனன்ஸு ஒரு தடவை சர்வீஸ் விட்டா.
வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் இஎம்ஐ வான்னு நீங்கள் வண்டியை மெய் வண்டியை மெயின்டைன் புல்லட்டெல்லாம் லோனில் போட்டு தானே வாங்குறீங்க.
நான் என் வண்டிக்கு கணக்கு சொல்கிறேன் சார், நீங்கள் புல்லட்டுக்கெல்லாம் கணக்கு கேட்காதீங்க.
சரி, நார்மல் பசங்க நார்மல் புல்லட் ஓட்டினா எவ்வளோ ஆகும்?
புல்லட்டுக்கு ஓட்டினா ஒரு லிட்டருக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும் சார்.
கீழே போய் பாரு பாஸ், எவ்வளோ புல்லட் எவ்வளோ நார்மல் வெஹிக்கிள் இருக்குன்னு.
அங்கே நிற்கிறது பூரா புல்லட்டு இல்லை கேடிஎம் தான் நிற்கிது சார்.
அப்போ என்ன சொல்லு? இஎம்ஐ எவ்வளோ, பெட்ரோல் எவ்வளோ?
இஎம்ஐ எப்படினாலும் புல்லட்டுக்கு ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரரூவா இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கும்.
நாலாயிரரூவா வச்சுக்கோ, ரைட்டா?
நாலாயிரரூவா, அதே நாலாயிரரூவா பெட்ரோலுக்கு போடணும்.
எட்டு எவ்வளோ ஆச்சு?
எட்டு. அப்புறம் நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் விட்டீங்கன்னா அது ஒரு பண்ண பத்தாயிரரூவா கேட்பான் சார். நீங்கள் மாத கணக்கே வச்சுப்போம், மாதம் எட்டாயிரரூவா.
புல்லட் மாதம் எட்டாயிரரூவா மினிமம், ரைட்டா?
ம்
எட்டு ப்ளஸ் எவ்வளோ சொன்னேன்? பதினெட்டு, எட்டு முப்பத்து நாற்பத்தி நாலு.
முப்பத்தி ஆறு.
இன்னும் நான் பாலுக்கு வரல, துணிமணிக்கு வரல, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வரல, உன் ரேஷன் வரல, இது சாப்பாட்டு என்வி ஒன்ஸ் எ வீக் வெளில போகிறது வரல. இது மட்டும் சேர்த்து எவ்வளோ இருக்கும்னு நீயே சொல்லு.
அறுபத்தையாயிரம் ரூபா வேணும் சார்.
ம் நீ புல்லட்டை கேன்சல் பண்ணிட்டேன்னா ஒரு பத்தாயிரரூவாவை ப
புல்லட்டை கேன்சலே பண்ணாலும் எனக்கு கையில் எட்டாயிரம் ரூபா தான் சார் நிற்கும்.
ஐம்பத்தஞ்சாயிரரூவா. ஒரு குழந்தை புல்லட்டை கேன்சல் பண்ணிங்கன்னா இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஐம்பதாயிரரூவாவில் மேனேஜ் பண்ணணும். நல்ல ஸ்கூலில் போட்டிங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில்
அப்போ தான் கையில் ஒரு அஞ்சு ஆறாயிரம் ரூபா நிற்கும்.
நிற்கும்.
Okay sir. So உங்களுடைய கணக்கு நாற்பதாயிரத்துலேருந்து இன்றைக்கி அறுபத்தையாயிரம் ரூபா இல்லைன்னா கல்யாணம் பண்ணாத.
நான் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன், நான் பண்ணாதன்னு சொல்ல. நிறைய பேர் பண்ணுறாங்க, பே இது கொடுக்குறாங்க, பத்திரிக்கை கொடுக்குறாங்க, நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
ம். ம்.
பட் இதுதான் ரியாலிட்டி.
Fine sir. இந்த ரியாலிட்டியை புரிஞ்சிக்க முடியல. ஆனால் நிறையா பேர் வந்து நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸு, ஸோ எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, வேலையெல்லாம் வேறு நிறைய இடங்கள்ல போகுது.
பட் இதில் என்னென்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணாங்கன்னா ஈஸியாக எயிட்டி நைன்ட்டிக்கு போயிடலாம்.
ம்.
ம்
இல்லை, நிறைய பேர் என்கிட்ட இப்போ நம்ம வெளியில் போகிறப்பெல்லாம் கேட்கும்போது ஆனந்த் சார் இதை கேளுங்க, நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸு.
அப்போ தான் சொல்கிறேன், நீ ஐம்பது பொண்ணு ஐம்பதுன்னா Okay, problem solved.
ம்.
ஏன் ஒருத்தர் மட்டும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிங்கன்னா எயிட்டி தௌசண்ட். ஆனால் நீ வந்து ராஜா மாதிரி படுத்துக்கிட்டு அவளே வீட்டு வேலை செய்யணும்னா அவள் செருப்பால் அடிப்போம். ஸோ நீயும் வந்து வீட்டு வேலையில் பாதி செய்யணும்.
Right sir, fine. So இந்த கேள்வியை கேட்ட நைன்டிஸ் கிட்ஸுக்கு, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸுக்கு, கல்யாணம் ஆக போகிற நைன்டிஸ் கிட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.